அம்பானி குலங்க, முகேஷ் கோத்திரங்க. அம்பானி குலங்க, அனில் கோத்திரங்க. கருணாநிதி குலங்க, மு க ஸ்டாலின் கோத்திரங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். சில பேர் அப்படி இல்லை, பார்த்த உடனே முதல் கேள்வியே இதுதான். அப்புறம் என்ன ஜாதி, என்ன மதம், அப்போ என்ன பண்ணுறாரு அப்படிம்பாங்க. உருப்படவே உருப்படாது இதுக்கெல்லாம். குலம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ குளம்னா இப்போ அம்பானி வச்சுக்கோங்களேன், என்னைக்கோ உருவான ஒரு முதல் முதல்ல பேர் போட்ட ஒரு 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 நபர். இப்படி நாம் பிரிந்திருப்பதால் யாருக்கோ லாபம். இங்கிலாந்துக்காரன் தான் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இருப்பாங்க. நமது நாட்டில் தொழிலுக்கு மரியாதை இல்லைங்க. ஆன்மீகம் என்பது எல்லா தொழில் செய்யும் நபர்களையும் எல்லாம் ஒன்றா பார்க்கறதாங்க ஆன்மீகம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். குலம் குலம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ குளம்னா இப்போ அம்பானி வச்சுக்கோங்களேன். அம்பானிங்கிறது உருவாக்குது. அம்பானியோட அப்பா தாத்தா யாரும் தெரியாது. ஆனால் அம்பானி ஒரு ஒரு முதல்ல முதல்ல அந்த ஊரில் வந்து ஒரு பேர் போடுறாரு இல்லையா? அப்போ அம்பானிங்கிறது ஒரு குளம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருடைய வாரிசுகள் எல்லாம் அம்பானி அம்பானி குடும்பத்தை சேர்ந்த, அந்த அம்பானி குடும்பங்கிறதா குலம். அம்பானியோட குடும்பத்து போயிட்டுருக்கு. அதில் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி ரெண்டு பேர் இருக்காங்க. இதுக்கு பேர் தான் கோத்திரம். இந்த குளமா நீங்கள் அந்த குளத்துல என்ன கோத்திரம் அப்படிம்பாங்க. அந்த குளம்ங்கிறதுல ரெண்டு பிரிவு இருக்கும். கோத்திரம், கோத்திரம்னா வகையரா. இப்போ கருணாநிதி அப்படிங்கிறது ஒரு குளம்னு வச்சுக்கோங்களேன். அதில் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறது ஒரு கோத்திரம், அழகிரிங்கிறது ஒரு கோத்திரம். அந்த மாதிரி வகையரா, பங்காளி. என்னைக்கோ உருவான ஒரு முதல் முதல்ல பேர் போட்ட ஒரு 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 நபர். அப்புறம் அவருடைய வகைரா, அதில் எந்த எந்த கோத்திரம், குளம்ங்கிறது மெயின், கோத்திரங்கிறது அதில் இருக்கிற பிரிவு, வகைராம்பாங்க. பங்காளிங்க. குளங்கிறது அப்பாங்க, கோத்திரங்கிறது ஒரு ஒரு அப்பாவுக்கு நாலு ப பசங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, எந்த குளம்? அம்பானி குளங்க, முகேஷ் கோத்திரங்க. அம்பானி குளங்க, அனில் கோத்திரங்க. கருணாநிதி குளங்க, மு க ஸ்டாலின் கோத்திரங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னைக்கோ எப்போ உருவானதுங்க. இப்போல்லாம் அதெல்லாம் பார்க்கறதெல்லாம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எல்லாம் காலம் மாறி எங்கேயோ போயிட்டுருக்கு.
அந்தந்த குலத்துக்கு ஒரு கல்யாண சடங்குகள், அந்தந்த குலத்துக்கு திருவிழாக்கள் எல்லாம் இருக்கும். இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்க வேண்டாம், திட்டிக்க வேண்டாம், சண்டை போட்டுக்க வேண்டாங்கிறதா எனது கருத்து. எல்லாம் இருக்குது, அப்படி போயிட்டுருக்கு. இனம் அப்படின்னா இப்போ கருப்பர் இனம், ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க கரு கருப்பர் இனம். இந்த வெள்ளைக்காரங்கன்னா அப்படி பிரிட்டிஷ் இனம், செவிந்தியர்கள் ஒரு இனம், தமிழர்கள் ஒரு இனம். இப்படி இனம் அப்படிங்கிறது ஒரு பெரிய குரூப். தமிழர்கள் அப்படிங்கிறது பெரிய குரூப்பு. அதில் நிறைய ஜாதி இருக்குது, அதில் நிறைய குலம் இருக்குது, அதில் நிறைய கோத்திரம் இருக்குது. உலகம், கண்டம், நாடு, மாநிலம், இனம், மொழி, குலம், கோத்திரம், இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கு. மதம், அந்த மதத்தில் எட்டு பிரிவு. இந்த உலகம் முழுசா நிறைய பிரிவினை இருக்குது. இந்த பிரிவினையை ஏற்றுக்கொண்டால் ஆன்மீகம், பிரிவினையை முரண்பட்டால் சண்டை. இந்த பிரிவினைகள் தான் சண்டையாக இலுமினாட்டிகள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாம் பிரிந்திருப்பதால் யாருக்கோ லாபம். இங்கிலாந்துக்காரன் தான் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் இங்கிலா இங்கிலாந்து போனீங்கன்னா ஒரு கேன்டீன் இருக்கும். Owner canteen, manager canteen, labour canteen, இப்படி நிறைய கேன்டீன் இருக்கும். லேபர்லாம் இங்கே தான் போய் டீ சாப்பிடணும். மேனேஜர்லாம் வேறு இடத்துல உட்காந்துருப்பாங்க, ஓனர்லாம் வேறு இடத்துல உட்காந்து பிரித்து வச்சுருப்பாங்க. நீங்கள் யூரோப் கண்ட்ரி மற்ற ஜெர்மன், ஃப்ரான்ஸ் எல்லாம் போய் பாருங்களேன், கேன்டீன், மேனேஜர், லேபர், அங்கே பாத்திரம் கழுவுறவங்க, கக்கூஸ் கழுவுறவங்க, வாட்ச்மேன், ஓனர் எல்லோரும் ஒன்றா உட்காந்து டீ சாப்பிடுவாங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏற்றத்தாழ்வுகளே கிடையாதுங்க. அடிக்கடி ஏன் ஜெர்மன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்கிறேன்னா, ஜெர்மனில் ஒரு டாக்டர் பொண்ணு வந்து ஒரு ஹோட்டலில் புரோட்டா போடுற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. தொழில் தொழிலை வச்சு யாரும் அங்கே வந்து ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்காது. நம்ம ஊரில் ரொம்ப ஓவராக இருக்குது. அது குறிப்பாக அந்த ஸ்கூல்லாம் படிக்கும்பொழுது ஒழுங்காக படிக்கலைன்னா மாடு மேய்க்கத்தால் ஆக்கி, ஒழுங்காக படிக்கலைன்னா கூலி வேலை செய்யறதுக்கு தான் லாய்க்கு. அப்போது கூலி வேலை செய்கிறத கேவலம்னு சொல்கிறது பள்ளி. ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவதே பள்ளி. ஏன் கூலி வேலை செய்கிறவங்க அவ்வளோ கேவலமானவங்களா? மாடு மேய்க்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? எத்தனை மாடு இருக்கு எண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆடு மேய்க்கிறவங்கள எண்ணி பார்த்துருக்கீங்களா? அது எத்தனை ஆடு இருக்குன்னு எண்ணி பார்த்து ஒவ்வொன்றும் கணக்கு போட்டு பாருங்கள். கோடீஸ்வரங்கள்லாம் லட்சாதிபதிங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு லோன் கட்டிட்டு இந்த மாதம் சம்பளத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்க கூட முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஆடு மேய்க்கிறவங்கள விவசாயம் பண்ணுறவங்கள கேவலமாக பேசிகிட்டு இருப்போம். நமது நாட்டில் தொழிலுக்கு மரியாதை இல்லைங்க. ஆன்மீகம் என்பது எல்லா தொழில் செய்யும் நபர்களையும் எல்லாம் ஒன்றா பார்க்குறதாங்க ஆன்மீகம். எல்லா ஜாதி மத இதை எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறதாங்க ஆன்மீகம். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கங்க. நான் உலகமெல்லாம் போயிட்டுருக்குறேங்க. ஏன்னா அலுவலகத்தில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நிறைய நண்பர்கள். ஒருத்தர்கிட்ட கூட இது வரைக்கும் நான் அவங்க என்ன ஜாதி எந்த மதம்னு கேட்டதே இல்லைங்க. எனக்கு அது தேவையே இல்லைங்க. திடீர்னு யாராவது கேட்பாங்க. ரொம்ப வருஷமாக நான் ஃப்ரெண்டாக இருப்பேன், உயிர் நண்பர். அவன் என்ன ஜாதின்னு கேட்பேன். எனக்கு சொல்லு தெரில அப்படிம்பேன். தெரியாமல் எத்தனை வருஷம் பழகுற அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், நான் தெரியாமல் பழகுறேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். சில பேர் அப்படி இல்லை, பார்த்த உடனே முதல் கேள்வி அதுதான். அப்புறம் என்ன ஜாதி என்ன மதம் அப்போ என்ன பண்ணுறாரு அப்படிம்பாங்க. உருப்படவே உருப்படாது. இதுக்கெல்லாம் தெரிஞ்சு இப்போ என்ன பண்ண போகிறீங்க? உண்மையில் இங்கே எது தேவையே இல்லைங்க. மனிதன் மனிதன் அவ்வளோதான். ஆன்மீக சிந்தனை உள்ளவர்கள் ஜாதி மதம் பேதம் தொழில் என்று யாரையும் பிரிக்க மாட்டார்கள். அந்த விஷயத்தை கேட்கவே மாட்டாங்க. சில பேர் கேட்டுட்டு இவங்க இந்த ஜாதிங்க இருந்தாலும் பழகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லியே காட்ட மாட்டாங்க. கேட்டால் தானே சொல்றதுக்கு. எனவே நீங்கள் ஆன்மீக சிந்தனையில் இருப்பீர்கள் என்றால் எந்த ஜாதி மத இன மொழி பேதமில்லாமல் உங்கள் மனது தூய்மையாக எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரி பழகினால் மட்டுமே நீங்கள் ஆன்மீகவாதிகள். ஆன்மீகவாதிகள் இல்லை என்றால் மதவாதிகள், இனவாதிகள், குலவாதிகள், கோத்திரவாதிகள், பிரச்சனைவாதிகள், சண்டைவாதிகள் அர்த்தம்.